இரண்டே இரண்டு வார்த்தைகள். அது ஒரு மிகப் பெரிய மடாலயம். ஒரு காலத்தில் அங்கு பேச்சுரிமை தடை செய்யப்பட்டிருந்தது. தடை என்றால் உங்க வீட்டு தடை, எங்க வீட்டு தடை அல்ல, மாபெரும் தடை. யாரும் போக்கூடாது, பேசவே கூடாது. ஒரே ஒரு விதிவிலக்கு, பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை புத்த பிட்சுகள் மட்டும் பேசலாம், அதுவும் இரண்டே இரண்டு வார்த்தைகள் மட்டும். அந்த புத்த மடத்தில் தலைமை பிட்சு இருந்தார். அவரது சீடர் ஒருவர் அந்த மடத்தில் பத்து ஆண்டுகளை ஒரு வார்த்தை கூட பேசாமல் கழித்தார். பின்னர் தலைமை பிஷுவிடம் வந்தார். சொல்லு, நீ பேச விரும்பும் இரு வார்த்தைகள் என்ன? படுக்கை, கடினம். ஓ, அப்படியா என்று பதிலளித்தார் தலைமை குரு. பத்தாண்டுகள் கழித்து அந்த பிஷு திரும்பி தலைமை குருவிடம் வந்தார். ஓ, அதற்குள் பத்தாண்டுகள் போய்விட்டதா என கேட்டார் தலைமை குரு. சரி, இந்த முறை பேச விரும்பும் இரு வார்த்தைகள் என்ன? சாப்பாடு, நாத்தம். ஓ, அப்படியா என்று கேட்டுக்கொண்டார் தலைமை குரு. மேலும் பத்தாண்டுகள் கழிந்தன. தலைமை பிஷு வந்தார். பத்து வருடங்கள் ஓடிவிட்டன. இப்போது நீ பேச விரும்பும் இரு வார்த்தைகள் என்ன என்றார். நான் போகிறேன். நல்லது என்றார் குரு. பின்னர், கண்ணா, இது நான் எதிர்பார்த்த ஒண்ணுதான் என்ற தலைமை குரு, இந்த முப்பது வருடங்களும் நீ ஒன்றை மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருந்தாய், அது புகார். கிளம்பு என்றார். விடுதி. மன்னன் ஒருவன் ஒரு zen குருவை தன அரண்மனைக்கு வந்து தன்னுடன் தங்கும்படி அழைத்தான். அதற்கு சம்மதித்த குரு மறுநாள் அரசனை சந்தித்தார். சில நாட்கள் உன் விடுதியில் தங்கிப் போக வந்துள்ளேன் என்றார் அவர். மன்னனுக்கோ அதிர்ச்சி. அவன் குருவிடம் வருத்தத்துடன் கேட்டான், குருவே, இது என் அரண்மனை, இதை விடுதி என்று சொல்கிறீர்களே? குரு கேட்டார், மன்னா, உனக்கு முன்னால் இந்த அரண்மனையில் யார் இருந்தார்கள்? மன்னன் தன் தந்தையார் என்று சொல்ல, அதற்கு முன் யார் இருந்தார்கள் என்று குரு கேட்டார். அரசனும் தன் பாட்டனார் என்றான். குரு, உன் தந்தை பாட்டனார் எல்லாம் இப்போது எங்கே இருக்கிறார்கள் என்று கேட்டார். மன்னனும் அவர்கள் இறந்து மேலோகம் சென்று விட்டார்கள் என்று சொன்னான். அதன் பின் குரு கேட்டார், உனக்கு பிறகு இந்த அரண்மனையில் யார் இருப்பார்கள்? அரசன் சொன்னார், என் மகன், அதன் பின் என் பேரன். ஆக உன் பாட்டனார் சில காலம் இருந்தார், பிறகு போய்விட்டார். அதன் பின் உன் தந்தையாரே இருந்தார், பிறகு போய்விட்டார். இப்போது நீ இருக்கிறாய். நீயும் ஒரு நாள் மேலுலகம் போய் விடுவாய். உனக்கு பின் உன் மகன் இங்கு வாசிப்பான். அவன் போன பின் பேரன் தங்கியிருப்பான். யாரும் இங்கே நிரந்தரமாக இருக்கப் போவதில்லை. இப்படி ஒவ்வொருவரும் சில காலம் மட்டும் தங்கிப் போகும் இடத்தை விடுதி என்று சொன்னதில் என்ன தவறு என்று கேட்டார். ஒன்பது திருடர்கள். ஜப்பானில் ஒரு சிறு கிராமம் அது. இங்கு வசித்து வந்த மக்களுக்கு பெரும் தொல்லையாய் இருந்தார்கள் ஒன்பது திருடர்கள். இவர்களை அடக்கி தங்களை காக்க பக்கத்து நகரில் வாழ்வீச்சில் புகழ் பெற்றிருந்த zen குரு ஒருவரை அழைத்து வந்தனர். கிராமத்திற்கு வந்த குரு அங்கிருந்த உணவகம் ஒன்றிற்கு சென்று சாப்பிடுவதற்காக ஒரு கிண்ணத்தில் அரிசி சாதம் எடுத்து வரச் சொன்னார். தன்னுடைய இருக்கையில் அமர்ந்தவர் இடையிலிருந்த வாளை உருவி தனக்கு எதிரில் வைத்துவிட்டு கிண்ணத்தில் வந்த சோற்றினை வெட்டுக்குச்சியால் சாப்ஸ்டிக் சாப்பிட ஆரம்பித்தார்.
விடியம் அறிந்த ஒன்பது திருடர்களும் zen ஆசிரியர் சாப்பிடும் உணவகத்திற்கு வந்து யாருக்கும் தெரியாமல் பின்புறம் மறைந்திருந்து நோட்டமிட்டனர். குருவுக்கு அது தெரிந்துவிட்டது. அப்போது அவர் தலைக்கு மேல் ஈக்கள் பறந்து கொண்டிருந்தன. ஒவ்வொரு முறையும் zen குரு தன்னுடைய சாப்ஸ்டிக்களை உயர்த்தி மேலே பறந்து கொண்டிருந்த ஈயினை அடித்தார், பார்க்காமலே. ஒவ்வொரு முறையும் ஒரு ஈ செத்து விழுந்தது. ஒரு முறை கூட குறி தவறவே இல்லை. ஒன்பது முறை ஒன்பது ஈக்களை மிகத் துல்லியமாக அடித்துக் கொன்றார். பின்பு திரும்பி பார்த்தார். மறைந்திருந்த கொள்ளை கூட்டத் திருடர்கள் காணாமல் போயிருந்தனர். அறைக்கு சென்றவர்கள்தான் அதன் பின்பு அந்த கிராமத்தின் பக்கமே அவர்களை யாரும் பார்க்கவில்லை. ஏன் இன்னும் சுமந்து கொண்டிருக்கிறாய்? டான்சன், எரிடோ இருவரும் புத்த பிட்சுகள். ஒரு நாள் சகதியான தெரு ஒன்றில் நடந்து சென்று கொண்டிருந்தனர். மழை விடாமல் பெய்து கொண்டிருந்தது. ஒரு வளைவில் திரும்பும் போது நார்ச்சந்தி போன்ற சந்திப்பின் ஒரு புறத்தில் அழகான இளம்பெண் வேலைப்பாடுடன் கூடிய அழகிய பட்டுச் சேலையை கட்டிக்கொண்டு அடுத்த பக்கம் போவதற்கு முடியாமல் நின்று கொண்டிருந்தாள். இங்கே வா என்று கூப்பிட்ட டான்சன் அவளை தன்னுடைய கையில் அலக்காக தூக்கிக் கொண்டு சகதியான தெருவின் ஒரு புறத்திலிருந்து மறுபுறத்திற்கு கொண்டு போய் சேர்ந்தார். அன்று இரவு மடத்திற்கு திரும்பும் வரை எகிடோ எதுவும் பேசாமல் வந்தான். அதற்கு மேல் பொறுக்க முடியாமல், நம்மை போன்ற புத்த பிட்சுகள் பெண்கள் அருகில் செல்வது கூட தவறு. முக்கியமாக இளமையும் அழகும் வாய்ந்த பெண்கள் பக்கத்தில் செல்லவே கூடாது. நீ ஏன் அவளை தூக்கி கொண்டு சென்றாய் என்றான். நான் அந்த பெண்ணை அங்கேயே விட்டுவிட்டேன் என்ற டான்சன், நீ ஏன் இன்னும் சுமந்து கொண்டு இருக்கிறாய் என்று திருப்பிக் கேட்டார். வேண்டுமானால் நீயே தெரிந்து கொள். ஒரு நாள் zen குரு ஒருவர் ஆற்றுப்பாலத்தின் மீது நின்று கொண்டு ஆற்று நீரை பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக மூன்று பிக்குகள் வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஆற்றுப்பாலத்தின் மீது நின்று கொண்டிருந்த zen குருவை பார்த்து வந்து கொண்டிருந்தனர். அவர்கள் zen வழியை பின்பற்றாதவர்கள் தான். எனினும் அவரை zen குரு என்று அடையாளம் கண்டு அவர் அருகில் வந்து நின்றார்கள். அவர்களில் ஒருவர் zen குருவை பார்த்து, ஆறு எவ்வளவு ஆழம் என்று கேலியாக கேட்டார். அப்போது குரு சிறிதும் யோசிக்காமல் கண் இமைக்கும் நேரத்திற்குள் கேள்வி கேட்டவரை தூங்கி ஆற்றில் போட்டுவிட்டு, நீயே அதை அளந்து பார் என்று சொன்னார்.